ஹாய் வணக்கம் மக்களே. என்னுடைய பூனைக்குட்டி இப்போ வரைக்கும் வரல. இப்போ கூட போய் மாடியில் போய் ப ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்டு பார்த்தேன், எங்கேயுமே சவுண்டு கேட்கல. நிறையா ஃபோன் பண்ணாங்க. ராஜலட்சுமி நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, எனக்கு எடுத்து பேசுகிற மனநிலை இல்லை. என்னை இன்னும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா பூனைக்குட்டி பூனைக்கு இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. ரொம்ப மன உளைச்சல், ம மைண்டு பேதலிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த குட்டி காலுக்குள்ளே ஓடிட்டு ஓடியாந்துட்டு வெளியே அவ்வளோ சீக்கிரம் விடவே மாட்டேன். அதான் எங்கள் பொண்ணு கேட்டால், இப்போ நான் சொன்னேன், காலையிலேருந்து அவளுக்கு சொல்லலை. சரி யாருக்கு சொல்லி என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ எங்கள் பொண்ணுக்கு சொன்ன சொன்னதுக்கு ஐயோ ஏம்மா எதுக்குமா வெளியே விட்டீங்க அப்படின்னா, அது கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருக்குது வெளியே போகிறதுக்கு. வெளியே போனால் வீட்டுக்கு வர தெரியாமல் வர தெரியாது. நான் போய் போய் கூட்டிகிட்டு வருவேன், வழியே தொலாவி அப்புறம் போய் கூட்டிகிட்டு வருவேன். அது எந்த சைடு போச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டு பூனையும் வெளியே போகிறதால நான் விட்டுட்டேன். சரி அப்புறமா போய் கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் சுற்றிட்டு பெருசு பெரிய பொண்ணுக்கிட்ட வீட்டுக்கு வந்துருச்சு. வந்துட்டு சாப்பிட்டு படுத்துட்டு திரும்ப இப்போ வெளியே போயிருக்கு விட்டுட்டேன். சின்னது வரவே இல்லை. மதியம் ரெண்டு நிறையா டைம் போய் பாடியில் போய் போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், எங்கேயுமே வரல. இப்போ சரி இருட்டாயிடுச்சுல, இப்போ ஏதாவது வருமா என்னமோ அப்படின்னு போய் இப்பவும் கூ பயங்கர சத்தமாக கூப்பிட்டேன். எவ்வளோ அவ்வளோ சவுண்டில் கூப்பிட மாட்டேன், யார் என்ன நினச்சாலும் நினைக்கிட்டு அப்படின்னு கூப்பிட்டு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. ஒரு சவுண்டு இது எதுவுமே இல்லை. மனசு ரொம்ப அதை என்னால் அதை புரிய வச்சு சொல்ல முடியல, அவ்வளோ வலி இருக்குது மனசுக்குள்ளே. நான் லைவு இது எதுக்குமே நான் வர வரல, நானும் எதுவும் நினச்சிக்காதீங்க. என்ன பேசுறதுன்னு எனக்கு புரியல. அது குழந்தை குட்டி பெருசாக இருந்தால் கூட நான் சரி போயிட்டு போகிறத எப்படி சமாளிச்சணும். சின்ன குட்டி அது வெளியில் போய் சாப்பிட்ற அளவுக்கு அது சாப்பிடாது யாருக்கிட்டும். ஏன்னா நான் இங்கே பார்த்த இது ஃபுட் ஐட்டம் வேறு, பால் சாதம் தயிர் சாதம் இதெல்லாம் வச்சேன்னா எதுவுமே வாயில் தொடாது. சிவபெருமான் எதுக்கு இவ்வளோ சோதனை விடுறாரு, எனக்கு அவ்வளோ கோபம் வருது அவர் மேலே. கடவுள் புண்ணியத்தில் வந்துருச்சுன்னா பரவாயில்ல எனக்கு. நான் எவ்வளோ அட்டுழி பண்ணி எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த பூனைக்குட்டினால் நான் விடாமல் தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். செலவாகுது இப்படி அப்படின்னு கூட பார்க்கல. அந்த மண் ஆமிஸ் வாங்கினா ஆயிரத்தி இரநூறுவா இருபது கிலோ. அது நான் இந்த ட்ரிப்பை என்ன பண்ணேன், சரி ஆயிரத்தி ஐநூறுரூவா எதுக்கு சும்மா வேஸ்ட்டாக போகுதுன்னு மழை அள்ளிட்டு வந்து போட்டு டெய்லி மழைன்னு மாற்றி கொட்டி கீழே கொட்டிட்டு மறுபடியும் புது மழைன்னு போட்டு வைப்பேன். அதெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. நீ கடவுள் என்ன நினச்சாரோ, நீ என்ன எனக்கு எனக்கு டைம் சரியில்லையா, அதை நீ இவ்வளோ தூரம் நீ விட்டுட்டு போயிடுச்சு. அது வந்துருச்சுன்னா பரவாயில்ல, எனக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை மைண்டில் இல்லை. பெரிய பூனைக்குட்டியாக இருந்ததுன்னா நான் நினச்சிக்க வந்துடும் அப்படின்ட்டு அசால்ட்டை கண்டுக்க மாட்டேன். இந்த குட்டி வெளியில் எங்கேயும் போய் இவ்வளோ நேரம் இருந்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கு என்ன தெரியுது தெரியுங்களா, குழந்தை குட்டி அது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. வெளியே போய் அது வாட்டில் வேறு வேறு ஆள் கண்டால் பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கும். ஒரு இடத்துல சாப்பாடும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் எந்த இடத்துல உட்காந்துருக்குதோ என்னமோ. நாய் கண்டுச்சுன்னா அது துரத்து துரத்துன்னு துரத்தி பிடிக்குங்க.
அதுக்கு தான் நான் இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன், டேபிள் ஃபேன் போட்டால் சவுண்டுக்கிறத வெளியில் கத்துறத கூட கேட்காது. சின்ன குட்டி வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஏதாவது நான் மறுபடியும் போய் மறுபடியும் கூப்பிடுவேன், கூப்பிடாமல் இருக்க மாட்டேன். இப்போ நான் சைக்காலஜி டேப்லெட் கூட டென்ஷன் அதிகமானதுனால அந்த டென்ஷன் டேப்லெட் வந்து எக்ஸ்ட்ரா ரேட்டு போட்டிருக்கிறேன். சீக்கிரம் தூங்கிடணும் அப்படிங்கிறக்காக எக்ஸ்ட்ரா போட்டேன். தூக்க மாத்திரையில் டென்ஷன் மாத்திரை மட்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டேன். ஒன்று போடுவேன், ரெண்டு போட்டிருக்கிறேன். ஒரு டைம் போய் மேலே மறுபடியும் ஒரு பத்து மணிக்காட்டம் தூங்கிட்டேன்னா இல்லை, தூங்காமல் இருந்தேன்னா போய் மேலே போய் மறுபடியும் கூப்பிடுவேன். கீழே எங்கெல்லாம் வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வருவேன். இல்லை அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னை இதிலிருந்து மீட்டு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா ரொம்ப கடினம். நானே சொல்லிடுறேன், ரொம்ப ரொம்ப கடினம். அது என்னையும் அறியாமல் அது போய்கிட்டே இருக்கும். நான் ஹாப்பியாக பேச முடியாது, யாருக்கிட்டும் பேச மாட்டேன். அந்த மண்ணில் இருக்கும்போது ராஜேஸ்வரி உங்கள் ஃபோன் நீங்கள் ரெண்டு டைம் பண்ணிங்க கட் பண்ண, ஒரு டைம் நான் மேலே போயிட்டேன், ரெண்டாவது டைம் நான் கீழே வந்தப்போ பண்ணிங்க கட் பண்ணிட்டேன். எனக்கு பேசுகிற மனநிலை இல்லை, மைண்ட் இல்லை. நான் எங்கள் பொண்ணுக்கிட்ட அதை காலையிலன்னு சொல்லலை, சைலண்டாக அமைதியாக இதாக இருந்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப வலிக்குது. ஆல்ரெடி ஒரு பூனைக்குட்டி இது மாதிரி இறந்ததுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இது எல்லாத்துக்குமே இந்த பூனைக்குட்டியில் கொண்டாந்து வளர்த்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணி தான் காப்பாற்றிருக்கிறேன். இந்த குட்டி அப்படித்தான் ரொம்ப குட்டியோட இத்து இத்தினூண்டு தலை தான் இருந்துச்சு. அதனால இது யாருக்கும் கொடுக்காம நானே வளர்த்திக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வீடே விரிச்சோன்னு இருக்குது அந்த குட்டி இல்லாதனால. என்னமோ தொலைச்சிட்ட மாதிரி எப்படி எப்படியோ போகுது மைண்ட் எனக்கு. லைவ் வரலடா குட்டிகளா, ஒன்றும் நினச்சிக்காதீங்க சரியா? முடிஞ்சதுன்னா பார்க்குறல, வரமாட்டேன்டா லைவுக்கு.